அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ருத்ரா மீடியா யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எமது வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தொடக்கத்தில் நல்ல நேரம் மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை பற்றி இங்கு விரிவாக காண்போம். இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை நல்ல நேரமாக உள்ளது. மாலை நேரத்தில் நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை நல்ல நேரமாகும். gowri நல்ல நேரம் என்று பார்த்தால் காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் அமைகிறது. சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டிய நேரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். இன்று ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை நீடிக்கிறது. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரையில் உள்ளது. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை அமைகிறது. இன்று சூலம் மேற்கு திசையாக இருப்பதால் பயணங்களில் போது கவனம் தேவை. எதற்காக பரிமா பரிகாரம் வெள்ளம் ஆகும். இன்று சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு இருப்பதால் அந்த ராசியினர் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் விடாமுயற்சியால் எதையும் சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய முதலீடுகள் செய்ய இன்று உகந்த நாள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். ரிஷபராசி நேயர்களே, இன்று நீங்கள் சினம் கொள்வதை தவிர்க்க வேண்டும். கோபத்தால் சில காரியங்கள் தடைபட வாய்ப்பு உள்ளது. பொறுமையை கையாள்வது வெற்றியை தரும். வியாபாரத்தில் சுமாரான லாபம் கிடைக்கும். நண்பர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இறை வழிபாடு மன அமைதியை தரும். மிதுன ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் தேர்ச்சி பெறுவீர்கள். அறிவுபூர்வமான செயல்களால் பாராட்டு பெறுவீர்கள். புதிய தொழில் தொடர்பாக தொடங்க நினைப்பவர்கள் இன்று நல்ல வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சியை தரும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் கைகூடும். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் வாழ்வில் உயர்வு தரும் நாளாக அமையும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பொருளாதார நிலை சீராக இருக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள திட்டமிடுவீர்கள். பழைய கடன்களை தீர்க்க வழி பிறக்கும். சமூகத்தில் உங்கள் கௌரவம் உயரும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் மிகுந்த எச்சரிக்கை தேவை. புதிய வேலைகளை தொடங்குவதை தவிர்க்கவும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். வாகன பயணங்களில் வேகம் குறைவாக குறைக்க வேண்டும். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது மன உளைச்சலை தவிர்க்கும். இறை வழிபாடு மற்றும் தியானம் செய்வது இன்று உங்களுக்கு நற்பலனை தரும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுகமான நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் மீண்டும் தொடங்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய யுத்திகளை கையாண்டு லாபம் ஈட்டுவீர்கள். உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். மனதுக்கு இனிய செய்தி வந்து சேரும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு செலவுகள் கூடும் நாளாக அமையும். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். திட்டமிட்டு செயல்படுவது நிதி நெருக்கடியை குறைக்கும். வேலையில் பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளிடம் பேசும்போது நிதானம் அவசியம். தந்தை வழி உறவினர்களால் சிறு மனஸ்தாபம் வரலாம். மாலையில் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது ஆறுதலை தரும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நல்ல லாபம் தரும் நாளாக அமையும். நிலுவையில் இருந்த பணம் வசூலாகும். நண்பர்கள் உதவியால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வதில் மகிழ்ச்சி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தை நடக்கும். நீண்ட நாள் திட்டங்களை இன்று செயல்படுத்தலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். சொத்து சொத்து சம்பந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு கூடும். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். பெண்களின் உதவி இன்று உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். மகர ராசி நேயர்களே, இன்று நீங்கள் மற்றவர்களின் காட்டும் பரிவு உங்களை பெருமைப்படுத்தும். பிறருக்கு உதவும் குணம் உங்களுக்கு நற்பெயரை தரும். வியாபாரத்தில் மந்த நிலை மாறி முன்னேற்றம் ஏற்படும். சகோதர வழியில் சிறு ஆதாயம் கிடைக்கும். ஆன்மீக பெரியவர்களின் ஆசி கிடைக்கும். உடல் நலனில் இருந்த பாதிப்புகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீர்கள். கும்பராசி நேயர்களே, இன்று நீங்கள் செய்யும் செயல்களுக்கு பாராட்டுகள் குவியும். உங்களின் தனித்திறமை வெளிப்படும் நாளாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். மேலதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்பார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். உறவினர்கள் மத்தியில் உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனை தெளிவாக இருக்கும். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் நிச்சயம் உண்டு. அரசு அதிகாரிகள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே புத்துணர்வு அதிகரிக்கும். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. மன அமைதியும் சந்தோஷமும் நிறைந்த நாளாக இது அமையும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கமெண்டில் உங்கள் ராசியை சொல்லுங்கள். ருத்ரா மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். ருத்ரா மீடியா சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.